வணக்கம் உறவுகளே, இது உங்கள் பூமி யூடியூப் சேனல். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு அழகான தோட்டம்ங்க. அதாவது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கற்பனை இருக்கும். இந்த மாதிரி ஒரு பூமி வேணும், இந்த மாதிரி அதுக்குள்ளே ஒரு வீடு வேணும், இந்த மாதிரி வழித்தடம் ரோடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் மேக்சிமம் பேர் ஆசைப்படுற மாதிரி ஒரு செட்டப்போடு உள்ள பூமி தாங்க இது. இது பஸ் ரோடு பார்த்தீங்க அப்படின்னாக்கி 600 metre bus road, frontage தார் ரோடு பேஸ் வந்துருங்க. இது இல்லாமல் கட் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு 500 to 600 metre cut road தார் ரோடு பேஸுமே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்குறது பஸ் ரோடு பேஸுங்க. இந்த பூமி மொத்தம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 10 ஏக்கருங்க. 10 ஏக்கர் வடக்கு சரிவு பூமிங்க. ஜலமூலையில் கிணறு, 100க்கு 100% வாஸ்தோடு இருக்கிற பூமிங்க இது. இந்த ரோடு பார்த்தீங்கன்னா கொளிஞ்சாம்பாறை போகிற வழிங்க. கிணத்துக்கடை விட்டு கொளிஞ்சாம்பாறை போகிற வழிங்க. இது கவர்மெண்ட் பஸ் முதற்கொண்டு எல்லா வண்டியுமே வந்துட்டு போயிட்டு தான் இருக்குதுங்க. மெயின் ரோடு இது. இது வந்து பார்த்தீங்கன்னா கட் ரோடு தார் ரோடு பேஸுங்க. அது மெயின் ரோடு, இது அது பக்கமாகவே கட் ரோடு தார் ரோடு பேஸ் வருது. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கி ஒரு 700 மீட்டர் வருங்க. இந்த பூமியை சுற்றி 3 பக்கமுமே வண்டி தடம் தாங்க. 2 சைடு தார் ரோடு பேஸ் வந்துடும், ஒரு சைடு மண் தடம் வந்துடும். அந்த இடத்துக்கு நம்ம மண் தடத்துக்கு நம்ம போகிற வேலையே இல்லைங்க. மீதி 2 சைடு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பூமி அழகான வடக்கு சரிவு பூமிங்க. சுற்றிலுமே கம்பி வேலி பென்சிங்கோடு இருக்குது. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி டு பாலக்காடு ரோடுங்க. பொள்ளாச்சியிலேருந்து பாலக்காடு போகிற வழிங்க. ஊர் பேர் நடுப்புணின்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து ஜஸ்ட்டு ஒரு கிலோமீட்டருங்க. பாலக்காடு பைபாஸ் ரோட்லேருந்து 1 கிலோமீட்ரு உள்ளே வரணும். இது பஸ் ரூட்டு தான், தார் ரோடு மெயின் ரோடு பேஸ். அப்போலாம் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பார்த்தா அந்த ரோடு பேஸ் தானுங்க. ரோடெல்லாம் நல்ல ரோடு தான். அந்த வழியாக வந்தோம் அப்படின்னா 1 கிலோமீட்டரில் அந்த பூமி இருக்குதுங்க. தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 கிலோமீட்டருங்க. இதிலேருந்து 2 கிலோமீட்டரில் தமிழ்நாடு ரீச் ஆயிடலாம். பொள்ளாச்சிக்கு அப்படின்னா இங்கேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் வருங்க பொள்ளாச்சி. ஸோ தமிழ்நாடு கேரளா பார்டரில் தான் இருக்குதுங்க பூமி. இதே பூமிக்கு கிணத்துக்கடவு வழியாகவும் இதே பூமிக்கு வரலாங்க. அங்கேயே தார் ரோடு பேஸ் இருக்குது. கிணத்துக்கடவு வழியாகவும் இந்த பூமிக்கு வரலாம். ஸோ அதனால் எல்லா பக்கமுமே வரலாம். நல்ல வசதி இருக்குது, வழி இருக்குதுங்க.
இந்த தடம் பார்த்திங்க அப்படின்னா கட் ரோடு தார் ரோடு பேஸ்லேருந்து வழி போட்டிருக்கிறாங்க. அது வழியாக தான் உள்ளே வர்றோம். வழிப்பாதையெல்லாம் பார்த்துருப்பீங்க, தடமெல்லாம் நல்ல பெரிய தடம் தாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கி ஒரு 15 மாடு கட்டுற அளவுக்கு பெரிய மாட்டு ஷெட்டுங்க. நல்லா ஹைடெக் மாட்டு ஷெட்டுன்னு சொல்லலாம். உள்ளேயே வந்து மாட்டு தீவனம் வைக்கிற ஸ்டோரேஜ் ரூம் இருக்குதுங்க. தண்ணியெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மாடுகள் குடிக்க குடிக்கவே ஆட்டோமேட்டிக்காக வர்ற மாதிரி தான் ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் ஃபீட் ரூமுங்க. இதெல்லாம் மாடு கட்டுறதுக்கு உண்டான இதுங்க. 20 மாடே கட்டிக்கலாங்க. 20 மாடுக்கு மேலே கட்டலாம். அவ்வளோ பெரிய ஷெட்டு. தண்ணி தொட்டி தனியாக ஹைடெக்காக வச்சுருக்குறாங்க. அதனால் ஒரு நல்ல பெரிய பண்ணை வைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வசதிங்க. மாட்டு ஷெட்டை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஹைடெக் ஃபார்முங்க. ஒரு பெரிய விவசாயி, நல்ல விவசாயிக்கு ஏற்ற பூமிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டிங்க. நம்ம மாட்டு ஷெட்டு க்ளீன் பண்ணுறது, கழுவுறது, வைக்கிறதுக்காக தனியாகவே செப்பரேட்டாக போட்டிருக்காங்க. மோட்டர் செட்டோடவே இருக்குதுங்க. இப்போ எல்லாமே வாட்டர் ஹைடெக் ஃபுல்லாமே ரன்னிங் கண்டிஷன் தான் இருக்குது. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை. இதில் வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் பார்க்குறவங்க இல்லை யாரோ ஒருத்தர் ஒர்க்கர் தங்குற மாதிரி ஒரு ஷெட்டுங்க. ஃப்ரண்டேஜ் வீட்டு முன்னாடி பார்த்திங்கன்னா நல்ல பாக்கு தையலாக வச்சு மிக அழகாக வச்சுருக்காங்க. இப்போ வீடு பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு இருக்குதுங்க. கீழே 2 பெட்ரூமு, மாடியில் ஒரு பெட்ரூமு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டோட முழு வீடியோ இதில் பின்னாடி வருதுங்க. நீங்கள் முழுசாக பார்த்துக்கலாம். பார்க்கிங் வசதியோட பயங்கரமாக சூப்பராக இருக்குங்க வீடு. நல்ல வீடு, உங்களுக்கு பார்த்தாலே பிடிக்கும். ஃபுல்லாக ஹை குவாலிட்டி தேக்கில் தான் பண்ணியிருக்காங்க. வுட் எல்லாமே, டோரு, சேர்கேஸ், கைப்பிடி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹை குவாலிட்டி தேக்கு, சொந்த மரத்தை வச்சு யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் வசதியோடு இருக்குதுங்க. இப்போ வீட்டை சுற்றி பார்க்கலாங்க. வீட்டோட வீடியோ, முழு வீடியோ பின்னாடி வருது.
இந்த வீட்டிலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா மொத்த தோட்டத்தையும் பார்க்க முடியுங்க. வீட்டோட மாடியில் போய் இருந்து பார்த்தோம் அப்படின்னா முழு தோட்டத்தையுமே நம்மளால் பார்க்க முடியும். நம்ம ஈவினிங் டைம்லாம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு அப்படி அழகாக இருக்குதுங்க. இப்போ நான் அந்த வீடியோ எடுக்கிறதே பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் தான். ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ரிலாக்ஸாக இருந்துச்சுங்க. அவ்வளோ அமைதியாக பறவைகளோட சவுண்டோட சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ஏரியாவை பார்த்திங்கன்னா ரொம்ப அமைதியான ஏரியாங்க, நீட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒர்க்கர்ஸ் இருந்தாலும் தங்க வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு ரூமும் வச்சுருக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா வீட்டோட பின்பகுதிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூமுங்க. ஒர்க்கர் ரூமோ இல்லை ஸ்டோர் ரூமோ இந்த மாதிரி எது வேணாலும் யூஸ் பண்ணுற அளவுக்கு உண்டான ஒரு பெரிய ரூம் ஒன்று வச்சுருக்குறாங்க. வீட்டோட பேக் வியூங்க இது. இதிலே நம்ம சாதனம்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு செட்டப்பு அண்டு துணி துவைக்கிறதுக்கு உண்டான கல் அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி குட்டி கார்டனுங்க. இதுக்குள்ளே வந்து கருவேப்பிலை, மிளகாய், சேனக்கிழங்கு, துளசி, கண்டங்கத்திரி, ஓமச்செடி அப்படிம்பாங்க. இதெல்லாம் அந்த ஜலதோஷ இருமலுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மூலிகை ஐட்டங்களாக ஃபுல்லாக போட்டு வச்சுருக்குறாங்க. இது ஒரு வாட்டர் டேங்குங்க. வீட்டு பக்கத்திலே பின்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய மாமரம் இருக்குதுங்க. நல்லா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடிய ஒரு அழகான மாமரம்ங்க. வீட்டோட பின்னாடி பகுதி இருந்து மாட்டு ஷெட்டு வாட்ச் பண்ணிக்கலாம். ஸோ வீட்டோட பக்கத்தில் தான் மாட்டு ஷெட்டு இருக்குதுங்க.
இப்போ நம்ம தோட்டம் போய் பார்க்கலாங்க. தோட்டத்தோட வியூ ஃபுல்லாக பார்த்துட்டு கடைசியாக நம்ம வீட்டோடது பார்க்கலாம். சில இடங்களில் தென்னை மரம் ஹைட்டு போயிருக்குங்க. அதுக்கெல்லாமே எடப்புள்ள போட்டுட்டாங்க. அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 2 கிணறு உண்டுங்க, ஒரு போர்வெல் உண்டு. ஆனால் ஒரு கிணறும் ஒரு போர்வெல்லும் யூஸ் பண்ணவே இல்லைங்க, சும்மா தான் கிடக்குது. ஏன்னா இன்னொரு கிணறு இருக்குது, நான் உங்களுக்கு காணிக்கிற பாருங்கள், கடல் மாதிரி இருக்குங்க. 60 அடி ஆழத்தில் சும்மா ஒரு அவ்வளோ பெரிய கிணறுங்க. இங்கே ஒரு முருகன் கோயில் இருக்குதுங்க. அவங்க வீட்டுக்குள்ள அவங்க வச்சுருக்காங்க. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. சில அற்புதமாக பண்ணியிருந்தாங்க. ஒரு முருகர் கோயில் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த தோட்டத்தினுடைய ஃப்ரண்டேஜ் ரோடு பேஸ், தார் ரோடு பேஸினுடைய ஒரு பகுதி தாங்க. அங்கேருந்து நேராக இங்கே உள்ளே வந்துக்கலாங்க. இதுக்கு 2 வழி இருக்குதுன்னு சொல்லியிருந்தோம். இதில் வந்துட்டு ரெண்டாவது வழி தான் இப்போ பார்த்துட்ருக்குறோம். இதுதான் தோட்டமுங்க. நல்லா காப்பு இருக்குதுங்க. 15லேருந்து 18 வண்டி வரைக்கும் தேங்காய் விழுந்துட்டுருக்குது. ஸோ நல்லா வருமானம் வரக்கூடிய ஒரு பூமி தான். இந்த லைன் சும்மா வச்சுருக்கிறாங்க, யூஸ் பண்ணிக்கலிங்க. ஏன்னா அந்த ஒரு கிணறுலே போதுமான அளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால வச்சுருக்குறாங்க, இருக்குதேன்னு சொல்லிட்டு வச்சுருக்குறாங்க. இது பெருசாக யூஸ் பண்ணலைங்க இந்த கிணறு. இந்த ஏரியா பகுதி கொஞ்சம் மழை ஜாஸ்தி இருக்கிறதுனால நிறைய களைச்செடிகள்லாம் முளைச்சிருக்குதுங்க. அது மழை எப்படி டிசம்பர் வரைக்கும் இருக்கும், அதுக்கப்புறம் தான் அதெல்லாம் சுத்தம் பண்ண முடியும். என்ன ரொம்ப பராமரிப்பு இல்லைன்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். என்ன தான் சுத்தம் பண்ணாலும் அடுத்து உழவு ஓட்டினாலுமே மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஃபுல்லாக வந்துகிட்டே இருக்கும் செடிகள் எல்லாம். அதனால தான் வச்சுருக்காங்க அப்படி.
இப்போ வந்து நம்ம ரெண்டாவது கிணறு மோட்டர் ரூம்பை பார்க்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாமரத்துக்கு அடியில் இபி ரூம் இருக்குதுங்க. பக்கத்துலேயே ஒரு பெரிய கிணறுங்க. இந்த கிணறு தான் நான் சொன்னது. பார்த்தீங்கனாலே தெரியுங்க. கீழே இறங்கி போகிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது, இறங்கி போகலாம். நான் இறங்கி போய் தான் எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ வந்து சுற்றி காமிச்சிக்கிறேன். சுத்தமான பாறை கிணறுங்க. மண் சேறு உள்ளே போகுன்ட்டு பயப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. கிணறோட ஆழம் பார்த்திங்கன்னா 60லேருந்து 65 அடி ஆழம்ங்க. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கி 20 அடி ஆழத்தில் தண்ணி இருக்குதுங்க. 20 அடி ஆழத்துக்கு ஃபுல்லாக தண்ணி இருக்குதுங்க. சுத்தமான பாறை கிணறுங்க. அதனால் கிணறு மெயின்டைன் பண்ணுறதே இல்லைங்க. செடிகளை மட்டும் வெட்டி சுத்தம் பண்ணி வச்சுருந்தாலே போதும். அவ்வளோ பெரிய கிணறு, மிகப்பெரிய கிணறுங்க இது. நீளம் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, நல்ல நீளம். தண்ணியோட அளவு பார்த்துருப்பீங்க. இன்னொரு கல் போடுறேன் பாருங்கள். பூமி சுற்றிலுமே உள்ள அந்த மாட்டுப்பண்ணைக்கு தேவையான மசால் பில் போட்டிருக்காங்க. அதனால் மாட்டு பண்ணை வச்சாலும் தீவனத்துக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவ்வளவு தண்ணி இருக்குது. இப்போ நான் கீழே இறங்கி காணிக்கிறேன் பாருங்கள். பெருசாக ஆளுங்க யாருங்க வந்து டைம் செலவு பண்ணுறதுனால மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் கம்மிங்க. மிச்சபடி மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இல்லைங்க, நல்ல மெயின்டெனன்ஸும் கொஞ்சம் கம்மி, அவ்வளோதான். கீழே தண்ணி இருக்கிற அளவுக்குமே நம்ம இறங்கி போய்க்கலாங்க. அந்த அளவுக்கு அதில் படிகள்லாம் இருக்குது. சின்ன சின்ன டேமேஜ் இருக்குங்க. இதான் தண்ணியோட அளவு. ஸோ நல்ல ஆழமான மிகப்பெரிய கிணறுங்க. எவ்வளோ லென்த்துன்னு பாருங்கள். கிணறு லென்த்து நல்ல லென்த்துங்க. இப்போ பூமியோட கடைசி வடக்கு பகுதிக்கு போகிறோம் நம்ம. ஃபுல்லாமே ட்ரிப் லைன் போட்டிருக்காங்க. அதனால் நம்ம வந்துட்டு தண்ணி ஓட்டுறதுக்கெல்லாம் யோசிக்க வேண்டாம். ட்ரிப் லைன் போட்டு வால்வு செட்டப்போடு வச்சுருக்காங்க. அங்கங்கே வால்வு திருப்பி விட்டால் போதும், தண்ணி ஃபுல்லாக பாஞ்சிட்டே இருக்கும். கண்டினியூஸாக தண்ணி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு உண்டான ஒரு கிணறு இருக்குது.
தென்னை மரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கி ஒரு 600 தென்னை மரம் இருக்குதுங்க உள்ள. தேக்கு மரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 75 தேக்கு மரம் இருக்கும். பாக்கு மரம் ஒரு 6லேருந்து 7க்குள்ளே இருக்கும். அப்புறம் எலுமிச்சம்பழ மரம் இருக்குதுங்க. மாங்காய் மரம் இருக்குது. இபி சர்வீஸு ஃப்ரீங்க. போர்வெல் ஒன்று, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஸோ ஒரு தோட்டத்துக்கு தேவையான அனைத்து வசதிகளும் இந்த பூமியில் இருக்குதுங்க. இது இல்லாமல் இந்த பூமியில் 3000 ஸ்கொயர் ஃபீட்டோட வீடு இருக்குது. வீட்டோட செட்டப்பு நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறச்சு, வீடியோலேயே இருக்குது, பின்னாடி கடைசியில் இருக்குது. ஸோ அது வரும், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த பூமி என்ன விலை சொல்கிறாங்கன்னு பார்க்கலாங்க. இப்போ இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா கேரளா ரிஜிஸ்ட்ரேஷன், டாக்குமெண்ட் வந்து இங்கிலீஷில் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு கேரளா பார்டர் தான், ஃபுல்லாகவே தமிழ் ஆளுங்க தான், அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. தேங்காய் போடுறதெல்லாம் காட்டுக்குள்ளே வந்து அவங்களே தேங்காய் போட்டு வெறும் கவுண்டிங்க்கு மட்டும் நம்ம நின்னா போதும். கவுண்ட் பண்ணிவிட்டு விலை என்னவோ மார்க்கெட் விலைக்கு அன்றைக்கி விலைக்கு எடுத்துக்கலாங்க. ஸோ அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நம்ம பார்க்க போகிறது பூமியோட மூணாவதுடைய வண்டித்தடம்ங்க. பூமியினோட வடக்கு பகுதியில் கடைசியாக இருக்கிற ஒரு வண்டித்தடம். இது வந்து பார்த்திங்கன்னா மண் தடம்ங்க. இதுக்கு நம்மளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. நம்ம பூமியை ஒட்டினாப்புல ஒரு வழித்தடம் போய்கிட்டு இருக்குது. இந்த பூமியை சுற்றி 3 பகுதியில் வழித்தடம் தாங்க. 2 பக்கம் தார் ரோடு, ஒரு பக்கம் மண் ரோடு. இப்போ தான் வாழையெல்லாம் போட்டு கிராப் எடுத்துட்டாங்க. அப்புறம் எடப்புள்ளை நிறையா போட்டிருந்தாங்க. அது எல்லாமே பாலை வர கண்டிஷன் ஆயிடுச்சிங்க. அங்கங்கே பாலை வந்துருச்சுங்க. இன்னும் பாதி வந்துக்கிட்டு இருக்குது. இது போக நம்மளுக்கு தேவை அப்படின்னாக்கி நம்ம இன்னும் கொஞ்சம் கூட எடப்புள்ள வேணுன்னா போட்டுக்கலாங்க. இந்த பூமிக்கு விலைன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கி அவங்க ஏக்கருக்கு 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு ஏக்கரோட விலை 60 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. பூமி முழுவதும் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீட்டில் இருந்து பூமியெல்லாம் பிடிச்சிது அப்படின்னா வாங்க, எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கம்மி பண்ணி டேரெக்டாக ஓனர்கிட்ட உங்களை உட்கார வச்சு எவ்வளோ ஃபேவராக பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஃபேவராக நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. நல்ல ப்ரைஸ்க்கு வாங்கி கொடுக்கலாம். வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு தார் ரோடு பேஸில் வடக்கு சரிவில் வாஸ்துப்படி ஒரு அழகான பூமி அமையிறது ரொம்ப கஷ்டங்க. பொதுவாக நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க எல்லாமே வாஸ்து பூமி தான் கேட்பாங்க. அதுக்கேற்ற பூமிங்க இது. இப்போ நம்ம வீட்டோட முழு வீடியோ பார்க்கலாங்க. இது ஃப்ரண்டேஜுங்க. என்ட்ரன்ஸ் உள்ளே வந்தோம் அப்படின்னாக்கி ஒரு பெரிய ஹாலுங்க. பார்த்தாலே தெரியும், பெரிய ஹாலு. பக்கத்துலேயே டைனிங் ஹாலுங்க அந்த பக்கம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் டேபிள் போடுற அளவுக்கு ஒரு ஹாலுங்க. கிச்சன் பாருங்கள், நல்ல பெரிய கிச்சனுங்க. கிச்சனுக்கு அவுட் சைடு ஒரு டோர் இருக்குது. கிச்சனை ஒட்டினாப்புலே 2 டோர் இருக்குங்க. சைடுவே ஒரு டோருங்க, பேக் சைடு ஒரு டோருங்க. இந்த டோர் வழியாக போனோம்னா பின்ன நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து அந்த ரூமுக்கு போகலாங்க, வீட்டோட பின்பகுதிக்கு போகிற மாதிரி. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைனிங் ஹாலுங்க. இப்போ வந்து சாமி ரூம் பார்க்க போகிறோங்க. சிம்பிளாக ஒரு சின்ன சாமி ரூமுங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமுங்க. நல்லா 10க்கு 16 பெரிய பெட்ரூமுங்க. அட்டாச்சு பாத்ரூமும் ப்ளஸ் ஒரு ஸ்டோர் ரூமோட சேர்த்தே அமைஞ்சிருக்குதுங்க. அட்டாச்சு பாத்ரூம் வித்து ஒரு ஸ்டோர் ரூமோட சேர்த்தே இந்த பூமியில் இந்த ரூம் அமைஞ்சிருக்கு. இதே போல் மற்ற 2 ரூமும் இதே மாதிரியே அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூமோட ஒரு ரூமும் வீடும், ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம்பு வித் பால்கனியோடு இருக்குதுங்க. இப்போ நம்ம அடுத்த ரூம் போகலாம். இது ரெண்டாவது பெட்ரூமுங்க. இதுலேயுமே சைடில் ஒரு ஸ்டோர் ரூமு, ஒரு பெரிய பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குதுங்க. ஒரு பெரிய ஃபேமிலி தங்குறதுக்கு உண்டான அனைத்து வசதிகளும் இந்த வீட்டில் இருக்குதுங்க. இது ஒரு ஸ்டோர் ரூமுங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாங்க. ஃபுல்லாமே அந்த காலத்து மார்பிள் மாதிரி போட்டிருக்காங்க. இதெல்லாம் கிரைனைட் கல் தாங்க. ஸ்டெப்போட கைப்பிடி எல்லாமே ஒரிஜினல் தேக்குங்க. நல்ல ஸ்ட்ராங்கான உட்டுங்க, ஃபஸ்ட் குவாலிட்டி உட்டுங்க. தட்டி பார்த்தாலே சவுண்டு வித்தியாசமாக கேட்குது. இது வந்து மாடியில் இருக்கிற ஒரு பெட்ரூம்.
கபோர்டு செட்டப்போடவே அப்படியே இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் மாடியில் இருக்கிற ஒரு நல்ல பெட்ரூம், இங்கேயே அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. அடுத்து நம்ம பால்கனி வியூ பார்க்க போகிறோம். இங்கே இருந்து பார்க்கும்போது தான் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஈவினிங் டேரம்லாம் நம்ம எவ்வளோ டென்ஷனாக இருந்தாலும் சரிங்க, இதில் வந்து நின்னா அனைத்தும் மறந்துடும். இதான் நம்ம பூமியோட மொத்த சர்க்கிள்ங்க. இங்கேருந்து ஃபுல்லாக பார்த்துக்கலாங்க. மாடிக்கு வந்தோம் அப்படின்னா பூமியிலேருந்து மொத்தமும் சுற்றி பார்த்துக்கலாங்க. இது பூமியோட ஃப்ரண்டேஜ் வடக்கு பகுதிங்க. இந்த இதே வீட்டிலேருந்து பின்பக்கமாக போனோம் அப்படின்னா அந்த பால்கனியிலேருந்து வீட்டோட தெற்கு பகுதி முழுசும் பார்த்துடலாங்க. இது வடக்கு பகுதி, மேற்கு பகுதி. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தெற்கு பகுதி போகலாம். இது வீட்டோட தெற்கு பகுதிங்க. இந்த பகுதியிலே தான் பஸ் ரோடு இருக்குங்க. அந்த பில்டிங்க்கு அந்த பக்கமாக பஸ் ரோடுங்க. இது வரைக்குமே நம்ம தோட்டம் தான். அந்த ரோட்டில் இருந்து அப்படியே நம்ம வீடு விட்டு கீழே வரைக்குமே முழுக்க முழுக்க நம்மளோட தோட்டம் தான். வடக்கு சிறு பூமிங்க. அதாவது வண்டி வரும்னு வெயிட் பண்ணி பார்த்தேங்க, ஒரு வண்டியை காணும். இருந்திருந்தாக்கி உங்களுக்கு ரோடு மார்க் பண்ணுறதுக்கு வசதியாக இருந்திருக்கும். இந்த தோட்டத்தோட முழு வீடியோ ஃபுல் டீட்டெயிலும் எடுத்து அனுப்பிச்சி கொடுத்துருக்குறேன். பிடிச்சிருக்கவங்க நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எவ்வளோ கம்மியாக வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளோ கம்மியாக வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப நன்றி.